வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற கதையினுடைய தலைப்பு ஹல்சியான் இரா என்பது. ஹல்சியான் ஈராவை எழுதியவர் ரைடன் என்கிற ஒரு எழுத்தாளர், ஜப்பானை சேர்ந்தவர். ஆங்கிலத்தில் மிக மிக அழகான பல நல்ல சயின்ஸ் பிக்ஷன் கதைகளை வழங்கியவர். இந்த கதை ஒரு லேட்டஸ்ட் கதை. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு கதை. ஆனா ஆச்சரியமா இருக்கு, இப்படி ஒரு சூழலை பற்றி அப்போது ஒரு கதையை ஒரு டூ த்ரீ இயர்ஸ் முன்னாடி திங்க் பண்றது கூட கஷ்டம். நாம ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி கூட இப்படி ஆக போகுதுன்னு நம்ம நினைக்கவே இல்லை. அதான் உண்மை. இப்போ இந்த கதையில வந்து என்ன ஒரு இதுன்னா, the ghost sleep disorder virus அப்படிங்கிற ஒரு வைரஸ், ஜிஎஸ்டி ஒன் வைரஸ் என்கிற ஒரு வைரஸ் திடீரென்று பரவ தொடங்குகிறது. இது வந்து முதல்ல பனி அதிகமாக உள்ள ரஷ்யாவினுடைய சில பகுதிகளிலிருந்து உலகை நோக்கி வருவதாக அவர் கற்பனை செய்து எழுதி எழுதியிருக்கிறார். இந்த வைரஸை பத்தி அவர் சொல்றதுல மிகப்பெரிய விஷயங்கள் ரெண்டு விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒண்ணு வந்து இந்த வைரஸ் குறிப்பா இருபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களை தான் பாதிக்கும். என்ன பாதிக்கும், எப்படி பாதிக்கும், இது ஏன் யாருக்கும் தெரியல. இந்த வைரஸ் பாதிக்கப்பட்டா முதல்ல தூங்க ஆரம்பிச்சிருவீங்க, திடீர்னு கோமாக்கு போயிடுவீங்க, அடுத்தது டெத்து தான். மூணே நாட்களுக்குள்ள இது உங்களை தீர்த்து கட்டிவிடும். இது வந்து டாக்டர்ஸ் ரியாக்ட் பண்றதுக்கு நேரம் கொடுக்கறது இல்ல. எந்த மருந்து தீர்வு எதுவுமே இல்லாத ஒரு நிலைமையில இந்த இது வந்து நாடு நாடா பரவ ஆரம்பிக்குது. இப்போ என்ன ஒரு சிக்கல்னா, எந்த நாடுகளில் இது பரவுகிறதோ அங்கே அது விலங்குகளையும் பாதிக்கிறது. மனிதர்களிடமிருந்து தான் விலங்குகளுக்கு பரவுது அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட சாரார் வந்து இதை வாதிட ஆரம்பிக்கிறாங்க. இந்த முழு கதையை எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, ஒரு இடத்துல வந்து கேபினெட் மீட்டிங் நடக்கும். எல்லாரும் வந்து உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. பல பேர் மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க, பரவக்கூடாதுன்னு உடம்பு முழுக்க ஒரு வகையான ட்ரெஸ் போட்டுட்டு தான் உட்காந்துருப்பாங்க. அந்த கேபினெட் மீட்டிங் பாதி நடந்துகிட்டு இருக்கும்போதே பொத்து பொத்துன்னு ஒவ்வொருத்தனா தூக்கத்துல தம்முன்னு விழுவான். வரிசையா ஒவ்வொரு அமைச்சரா தூங்குவாங்க, ஒரு அமைச்சரை தூக்கிட்டு போயிடுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரா they will be going to coma. இதுதான் கதை ஆரம்பிக்கும். அந்த இடத்துல தான் அல்சியான் என்கிற ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் ஆவார். அல்சியான் வந்து எம்பிபிஎஸ் படிச்சிட்டு இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட், அதாவது டாக்டருக்கு படிச்சிட்டு இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட். வியன்னா நாட்டுல அவர் படிச்சிட்டு இருப்பாரு. அவர் வந்து இந்த லாக்டவுன் எல்லாம் பத்தி கேள்விப்பட்டவுடனே தன் நாட்டுக்கு திரும்பிடுவார். அதான் ஜப்பான். அங்க வந்துட்டு அந்த வைரஸை ஸ்டடி பண்ணுவார். அதை ஸ்டடி பண்றதுக்காக ரஷ்யாவுக்கு போவார்.
ரஷ்யாவுக்கு அவர் எப்படி போவாரு அப்படிங்கிறது முக்கியம். ரஷ்யாவுக்கு வந்து அவர் எப்படி போவார் தெரியுமா? தான் ரூம்ல உட்காந்துருப்பாரு. திடீர்னு வந்து ஒரு விதமான இதெல்லாம் கிரியேட் பண்ணுவாரு, பவுடர்ஸ் அந்த இதெல்லாம் கிரியேட் பண்ணி அதுல வந்து ஒரு மேஜிக்கல் ரியலிசம் இந்த கதையில இருக்கும். அழகா வந்து உட்காந்து டக்குன்னு நெக்ஸ்ட் மார்னிங் பார்த்தா ரஷ்யால இருப்பாரு. அந்த ரஷ்யால அவர் உள்ள போய் எல்லாவற்றையும் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கும் பொழுது ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்பாரு. என்னன்னா, இந்த வைரஸ் ஒரு மனிதனை தாக்கும் போது மூளையில் இருக்கிற நியூரான்ஸ் சுருங்கி போகிறது. இந்த நியூரான்ஸ் சுருங்கி போகாமல் சாதாரணமா நம்ம வந்து விக்ஸ் அந்த மாதிரி எதையா ஒண்ணு அப்பி விட்டோம்னா கொஞ்ச நேரத்துக்கு தாக்கு பிடிக்கலாம் அப்படின்னு கண்டுபிடிப்பாரு. அதனால இப்ப எப்படி எல்லாரும் கையை தொடச்சிக்கிறதுக்கும் அதுக்கு இதுக்கும் சோப்போட திரியிறாங்களோ அது மாதிரி உலகம் முழுக்க எல்லாருமே விக்ஸ் அப்புறம் அந்த யூக்கலிப்டஸ் ஆயில் இதெல்லாம் எடுத்து திரிய ஆரம்பிப்பாங்க. அவன் மூக்குலையும் தலையிலலாம் அப்பிக்குவான். அதனால வர வர கொஞ்சம் கொஞ்சமா தப்பிச்சு விட முடியும்னு ஒரு இது. ஆனா அதுக்கான ரியலான மருந்தை தேடி அவர் போகும் தான் ரொம்ப அழகானது. இந்த தண்ணியில வந்து அது வந்து வாட்டர் வழியாகவும் பரவுது. ஏன்னா உள்ள போனா அவ்வளவுதான் காலி. வாட்டர்ல அது கலக்க மாட்டேங்குது. ஆனா வாட்டருக்கு மேல அது மிதந்தபடி நல்லா உத்து பாப்பாரு. தன்னுடைய ரெண்டு மூணு மைக்ரோஸ்கோப்பை கனெக்ட் பண்ணி அதனுடைய இதுல அப்ப தெரியும் அந்த வைரஸ் வந்து ஸ்கிராலிங் அப்படிங்கிற ஒரு முறையில நகர்ந்து போகும். எப்படி நண்டு நகருமோ அதே மாதிரி it will crawl அப்படின்னு கண்டுபிடிப்பாரு. அது கிரால் பண்ணுதுன்னா அதனுடைய கால்கள் நகர முடியாம முதல்ல அதை முடக்க வேண்டும். அதை முடக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அது உள்ளே ஆய்வு செய்யும் பொழுது பூமியில இருக்கிற எந்த பொருளாலையும் அதை செய்ய முடியாது. அப்படின்னா என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கும் பொழுது நேரடியாக ஜப்பான்ல திரும்பி போய் அங்க இருக்கக்கூடிய ஸ்பேஸ் ஏஜென்சியோட பேசுவாரு. நெக்ஸ்ட் ஃபைவ் டேஸ்ல அவசர அவசரமா ஒரு செயற்கைக்கோளை உலக நாடுகள் இணைந்து மேலே அனுப்பும். அப்போ ஆல்சியான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, இங்கிருந்து எடுத்துக்கிட்டு போன மூணு கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி ஸ்பேஸ்ல அதை மிக்ஸ் பண்ணி ஆய்வு நடத்துவார். பூமியில இருக்கிற புவியீர்ப்பு விசை இங்க இருக்கிற சூழலில் உருவாகாத அந்த மருந்து ஸ்பேஸ்ல ஈஸியா உருவாகும். அந்த செயற்கைக்கோள்களிலேயே உட்கார்ந்து அந்த மருந்தை தயாரிக்கிற தொழிற்சாலைகள் ரெண்டு மூணு உருவாக்குவாங்க. அங்கே வினைபுரிய வைத்து அந்த மருந்தை பூமிக்கு எடுத்துட்டு வந்து பூமியினுடைய சூழல்ல அதை டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. பூமியினுடைய சூழல்ல டெஸ்ட் பண்ணணும்னா அதுல வந்து இன்னும் கொஞ்சம் எலக்ட்ரான்ஸையும் புரோட்டான் கான்செப்ட்ஸை கொஞ்சம் மாற்ற வேண்டியிருக்கும். திரும்ப அவர் மேல போவாரு, திரும்ப அந்த ஆய்வுகளை நடத்துவாரு, திரும்பி வருவாரு. வந்துட்டு ஸ்பேஸ் அப்படிங்கிற கான்செப்ட்ல, அதாவது புவியீர்ப்பு விசை இல்லாத இடங்களை பூமியிலேயே கிரியேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. கிரியேட் பண்ணிட்டு அந்த மருந்துகளை வேக்சினா மாற்றி மனிதர்களுக்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதுதான் அந்த வேக்சினுக்கு ஈரா அப்படின்னு பேர் வைப்பாரு. மிக அழகாக இந்த அல்சியான் ஈரா அப்படிங்கிற அந்த ஊசியை முதல்ல தன்னுடைய தாய்க்கு செலுத்துவார். அவங்க எந்த விதமான கோமா ட்ரபிள்ல இருந்திருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து அப்பா என் மகனே என்று அழைத்துக் கொள்வார்கள். அம்மா நான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேம்மா அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. இன்னும் ஏன் இங்க உட்காந்துட்டு இருக்க, முதல்ல கொண்டு போய் அது எல்லாருக்கும் கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல கதை முடிஞ்சிடும். இன்னொரு அற்புதமான கதையோடு நாளை சந்திப்போமா? நன்றி.